ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
Bhagavad Gita உண்மையுருவில் அத்தியாயம் பத்து, ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்று. யத்யத் விபூதி மத் சத்வம்
யத் விபூதி மத் சத்வம்
ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத் ஏவ அவகச்ச
பூஜிதம் ஏவ வா தத்தத் ஏவ அவகச்ச த்வம் மம தேஜ அம்ச
த்வம் மம தேஜ அம்ச சம்பவம்.
சம்பவம்.
யத் யத் விபூதிமத் சத்வம்
யத் யத் விபூதிமத்சத்வம்
ஸ்ரீமத் ஊர்ஜிதமேவ வா
ஸ்ரீமத்பூதமேவ வா
தத்தத் ஏவாவகச்சத்வம்
தத்தத் ஏவாவகச்சத்வம்
மம தேஜாம்ச சம்பவம்.
மம தேஜோசம்பவம்.
யத் யத் விபூதிமத் சத்வம்
யத் யத் விபூதிமத்சத்வம்
ஸ்ரீமத் ஊர்ஜிதமேவ வா
ஸ்ரீமத்பூதமேவ வா
தத்தத் ஏவாவகச்சத்வம்
தத்தத் ஏவாவகச்சத்வம்
மம தேஜோங்ஷ சம்பவம்.
மம தேஜோசம்பவம்.
யத் யத் விபூதிமத் சத்வம்
யத் யத் விபூதிமத்சத்வம்
ஸ்ரீமத் ஊர்ஜிதமேவ வா
ஸ்ரீமத்பூதிதமேவ வா
தத்தத் ஏவாவகச்சத்வம்
தத்தத் ஏவாவகச்சத்வம்
மம தேஜோங்ஷ சம்பவம்.
மம தேஜோசம்பவம். யத் யத் விபூதிமத்சத்வம்
விபூதிமத் சத்வம்
ஸ்ரீமத்பூதிதமேவ வா
ஸ்ரீமத் ஊர்ஜிதமேவ வா
தத்தத் ஏவாவகச்சத்வம்
தத்தத் ஏவாவகச்சத்வம்
மம தேஜோசம்பவம்.
மம தேஜோங்ஷ சம்பவம்.
யத்
யத் விபூதிமத் சத்வம்
ஸ்ரீமத்பூதிதமேவ வா
தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோங்ஷ சம்பவம். மாதாஜிஸ். யத் யத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதமேவ வா தத்தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோங்ஷ சம்பவம். யத் யத் என்னவெல்லாம், விபூதி வைபவங்கள், மத் உள்ளனவோ, சத்வம் இருப்பில், ஸ்ரீமத் அழகான, ஊர்ஜிதம் புகழ் கொண்ட, ஏவ நிச்சயமாக, வா அல்லது, தத்தத் அவையெல்லாம், ஏவ நிச்சயமாக, அவகச்ச அறிய வேண்டும், த்வங் நீ, மம எனது, தேஜஹ தேஜஸின், அங்ஷஹ அம்சம், சம்பவம் தோன்றிய. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீ பிரபுபாதர், இஸ்கானின் ஸ்தாபகாச்சாரியர். மொழிபெயர்ப்பு: அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. பொருளுரை: ஆன்மீக உலகில் இருந்தாலும் சரி, பௌதிக உலகில் இருந்தாலும் சரி, புகழத்தக்கதாகவும் அழகாகவும் எவையெல்லாம் உள்ளனவோ அவை அனைத்தும் கிருஷ்ணருடைய வைபவத்தின் சிறு தோற்றமே என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தனிச்சிறப்பு வாய்ந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிருஷ்ணரது வைபவத்தின் பிரதிநிதியாக கருதப்பட வேண்டும். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமினிதி நாமினே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. யத் யத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக.
இப்போ இந்த அத்தியாயத்தினுடைய பூர்ணத்தின் வைபவம் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்தினுடைய கடைசி இரண்டு ஸ்லோகத்தை நம்ம பார்த்து கடைசி ஸ்லோகத்துக்கு வந்திருக்கோம். ஒரு ஒரு இன்னொரு ஸ்லோகம் இருக்கு. இப்போ இந்த ஸ்லோகத்துல பகவான் எப்படி இப்போதைக்கு அவர் விளக்கியிருக்கக்கூடிய எல்லா விபூதிகளும், நிறைய விபூதிகளை விளக்குறார். ஸ்லோகம் இருபதுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம் வரைக்கும் தன்னுடைய பலவிதமான விபூதிகளை பற்றி விளக்குறார். அந்த விபூதிகள் மூலமாக ஒவ்வொரு அற்புதமான விஷயங்கள் எதெல்லாம் நம்ம இந்த பௌதிக உலகத்தில் பார்க்கிறோமோ, பௌதிக உலகம் மட்டும் இல்லாமல் இந்த பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் கட்டுப்படுத்துபவராக பகவான் இருக்கார். அவர் பகவான் மற்றும் பகவானுடைய பிரதிநிதிகள் இருக்காங்க. அந்த பிரதிநிதிகள் எல்லாரும் பகவானுடைய ஆஹ் அவருடைய சக்தியை வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு ஆஹ் நம்ம வந்து எவ்வளோ ஒவ்வொரு ஒவ்வொரு விபூதிகளையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு குறிப்பிட்ட தன்மையில உயர்ந்த ஒரு குணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த உயர்ந்த குணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர் நானே அப்படிங்கிறார் கிருஷ்ணர். ஸோ அந்த வைபவங்கள்லாம் பார்த்தோம். இப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றார்? இப்போ கடைசி ரெண்டு ஸ்லோகங்களில் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் விளக்குறார். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நானின்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. இப்போ இந்த ஸ்லோகங்கள்லாம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு கேள்வி வரலாம். அடுத்த ஸ்லோகம் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார், எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே. அதாவது பகவான்கிட்ட எண்ணிலடங்காத சக்திகள் இருக்கு. அவருடைய தேஜஸ் எண்ணிலடங்காதது, எல்லைக்கு உட்படாதது, எல்லையற்றது. அதுல உனக்கு சிறிதளவு தான் காமிச்சிருக்கேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதையே நம்மளால கிரகிக்க முடியல, அதையே நம்மளால புரிஞ்சிக்க முடியல, அதையே நம்மளால எண்ணி கூட பார்க்க முடியல. பகவானுடைய திவ்யமான ஐஸ்வர்யங்கள் அப்பேற்பட்டது. அது ஒரு விஷயம். இரண்டாவது, இப்ப நம்ம இப்ப இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல பார்த்தோம் அப்படின்னா பகவான் இல்லாத ஒரு இடம் எங்க இருக்கு? இப்போ கடவுள் எங்க இருக்காருன்னு சொல்லி சில பேர் கேட்கறாங்க. கடவுள் எங்க இல்லை அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த. கடவுள் எங்க இருக்கார், கடவுளை காமி அப்படின்னு சொல்லி, கடவுள் எங்க இல்லை, எந்த கிரகத்துல இல்லை, எந்த பிரபஞ்சத்துல இல்லை, ஒரு ஒரு அண்டாந்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பரம அணு அதுக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அப்போ இப்போ பகவான் எப்படி இருக்கார், எங்க இருக்கார், எப்படி அவரை பார்க்கறது, எப்படி அவரை தெரிஞ்சுக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய கலை இல்லையா? அது அதை வந்து நம்ம அந்த விஞ்ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்காத வரைக்கும் நம்மளால எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. இப்போ உதாரணத்திற்கு இன்னைக்கு கார்த்தால நம்ம பாகவத உபன்யாசம் கேட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம இப்போ ஸ்ரீமத் பாகவதம் நடக்கக்கூடிய லீலை என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றார், அவர் இந்த பிரபஞ்சத்தையே தன்னோட வாயில காமிக்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்படி பிரபஞ்சத்தை வாயில காமிக்க முடியும்? சரி, அது ஒரு விஷயம். அடுத்தது அந்த பிரபஞ்சத்துக்குள்ள தண்ணியும் காமிக்கிறார், யசோதாமாவும் பார்க்குறாங்க. அதை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம் அது. அது எல்லாமே அவருடைய அச்சிந்திய சக்தியினால சாத்தியம் அப்படின்றத நம்ம ரெண்டு மூணு நாளா கேட்டுட்டு இருக்கோம். இது இதுதான் இங்க பகவான் விளக்குறார். இது எல்லாமே அவருடைய ஆஹ் மம தேஜோம்ச சம்பவம், அவருடைய அற்புதமான தேஜஸினுடைய ஆஹ் உன்னத வெளிப்பாடு இல்லையா? ஸோ அப்போ இந்த அச்சிந்திய சக்தி அப்படின்றது மிகவும் முக்கியமான ஒரு ஒரு விஷயம். அதை நம்ம அதை நம்ம ஏற்றுக்கணும். அதை ஏற்றுனாலே வழியே இந்த விஷயங்களை புரிஞ்சிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா என்ன சொல்றாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய பண்டிதர்கள், பேரளவில் இருக்கக்கூடிய கவிஞர்கள், அல்லது நிறைய புஸ்தகங்களை இயற்றிருக்கக்கூடியவர்கள், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை, குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்கு சில கதைகள் சொல்லலாம். ஸ்ரீமத் பாகவதம் இது மாதிரி ஸ்ரீமத் பாகவதம், மற்ற புராணங்கள், மற்ற இதிகாசங்கள், இதில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இதெல்லாம் ஒரு கதை, நல்ல கதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படி? ஏன்னா அவங்களுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டு இருக்கு. இப்ப உதாரணத்திற்கு பகவான் பகவானால எல்லா எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்க முடியும். கோலோக ஏவ நிவசத் அகிலாத்ம பூத்தோ கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜ. அவர் கோலோகத்துல இருக்கார், அவர் இங்கேயும் இருக்கார், அவர் பல பிரபஞ்சங்கள்ல இருக்கார். எப்படி அது சாத்தியம்? நம்மளால அது புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம். உதாரணத்துக்கு இப்ப நான் இந்த அறையில உட்காந்துருக்கேன், நான் இங்க இருக்கேன், நான் எப்படி பதிமூணாம் ரூம்ல இருக்க முடியும் ஒரே சமயத்துல? இருக்க முடியாது. நான் இங்கதான் இருக்கேன் இல்லையா? ஸோ அதனால ஒரு உலகாய உலகாயுத நீதியை கொண்டு பார்க்கும் பொழுது பகவானுடைய செயல்களை புரிஞ்சிக்கவே முடியாது. உதாரணத்திற்கு பகவான் வந்து ஆஹ் வாமனரா வரார், வராகரா வரார், ஆஹ் மத்ஸ்ய மத்ஸ்ய அவதாரமா வரார். வரும்பொழுது எப்படி வரார்? அவதரிக்கும் பொழுது எப்படி அவதரிக்கிறார்? உதாரணத்துக்கு வராகரா வரும்போது எப்படி வந்தார்? ஒரு கல்பத்தில் வரும்பொழுது மூக்குலேருந்து வர்றார் இல்லையா? குட்டியா இருக்கார், ரொம்ப ரொம்ப குட்டியா இருக்கார். திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல விஸ்தாரிக்கிறார். அவர் எந்த அளவுக்கு விஸ்தாரிச்சிருக்காருன்னா அதை கணக்கிடவே முடியல. வாமனரா வரும்பொழுது என்ன பண்றாருன்னா, ஒரு சின்ன ஒரு குள்ள பிராமணனா வர்றார். அப்புறம் மூணு அடி தான் கேட்கிறார். சரி, மூணு அடி என்ன பலி சொல்றாரு, என்ன மூணு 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 அடி நிலம் கொடுக்கறது என்ன பெரிய விஷயம், என்ன எங்கிட்ட போய் இதை கேட்கறியே அப்படின்னு சொல்லி அவர் என்ன அவர் என்ன கேட்டிருக்காருன்றது பலி மகாராஜுக்கு தெரியல. ஆனா அதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலை மூணாவது காலை அப்படியே அது வந்து பிரபஞ்சங்கள்லாம் தாண்டி போயின்னு இருக்கு.
எப்படி அது முடியும்? ஸோ இப்போ ஒரு பக்தனால மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த பக்தின்றது வந்து ஒரு உன்னதமான வழிமுறை. இந்த உன்னதமான ஒரு வழிமுறையை நம்ம முதல்ல ஆச்சாரியர்கள்கிட்டேருந்தும் சாஸ்திரபூர்வமா ஆச்சாரியர்கிட்டேருந்து அதை கேட்கணும். அதுக்கு இது ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு வழிமுறை. இந்த விஞ்ஞானபூர்வமான வழிமுறையை நம்ம சரியா கையாண்டாலே வழிய நம்மளால இந்த விஷயங்களை புரிஞ்சிக்க முடியாது. எவ்வளவோ விஷயங்கள் இது மாதிரி இருக்கு பாகவதத்துல. பாகவதத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பெரிய கழுகு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது, அது வந்து யானைகளெல்லாம் தூக்கின்னு போறதாம். இது எப்படி நம்மளால கற்பனை கூட பண்ணிக்குவோம். யா கழுகு யானையை தூக்கிட்டு போறது. அப்புறம் அப்படி பறந்துட்டே இருக்கும்போது எந்த ஒரு ஏதோ ஒரு இடத்துல முட்டை இடுறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கிரகத்துலேருந்து கிரகத்துக்கு அது பறக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறது. சரியா? அப்புறம் சிவபெருமான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவர் பெரிய ஒரு ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்துருக்காரு. அந்த ஆலமரத்தினுடைய அளவை கேட்டோம்னா நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. எவ்வளோ பெரிய அளவில், எவ்வளோ எவ்வளோ மைல் தூரம் அது, எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இல்லை, எட்டாயிரம் மைலோ ஏதோ அந்த அந்த அவ்வளோ தூரம் அந்த ஆலமரம். எப்படி இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போ இது நம்மளால புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசரம் இதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்லிட முடியாது. இது முட்டாள்தனம். இப்போ ஒரு விஞ்ஞானபூர்வமா இப்போ வந்து ஒரு இப்போ வந்து ஏதோ ஒரு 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 கையில நான் வந்து ஒரு ஒரு டெஸ்ட் டியூப் வச்சிருக்கேன். இந்த இந்த பக்கத்துல வந்து நான் வந்து மஞ்சள் கலர்ல ஒரு திரவம் வச்சிருக்கேன், இந்த பக்கம் வந்து ஒரு வெள்ளை கலர்ல ஒரு திரவம் வச்சிருக்கேன். சரியா? ஒரு இன்னொரு ஒரு டெஸ்ட் டியூப்ல இந்த மஞ்சள் கலர் திரவத்தை விடுறேன், இன்னொரு ஒரு டெஸ்ட் டியூப்ல இந்த வெள்ளை கலர் திரவம், ரெண்டுத்தையும் சேர்த்து விடுறேன். இது விட்ட உடனே என்ன ஆகும், அந்த ரெண்டு ரசாயனமும் கலந்து வேற ஒரு ரசாயனம் வரும். ஆ திடீர்னு திடீர்னு புகை வரும் அதுலேருந்து, அப்புறம் நிறம் மாறும். அதை என்கிட்ட வந்து காமிச்சா நான் என்ன சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் புரியல, அப்படியே அப்படியே பேந்த பேந்த பார்த்துட்டு இருப்பேன் அதை. ஆனால் அதே வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் வந்து பார்த்தாருன்னா அவர் வந்து விளக்குவார், இந்த சோடியம் குளோரைடு, இந்த சல்ஃபியூரிக் ஆசிட், இது ரெண்டும் கலந்தது, இது கலந்து இது வந்தது. அப்போ நேரடியாக பார்த்த போது கூட என்னால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அது வந்து ஆங்கிலத்தில் சொல்லும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கண்ணால பார்ப்போம், ஆனாலும் புரிய முடியாது. ஆனால் அந்த அந்த ப்ரொஃபஸர் விளக்கும் பொழுது ஐசி அப்படின்னு சொல்றது புரியுதா? ஐசின்னு என்ன அர்த்தம்? எனக்கு இப்போ புரியுறது அப்படிங்கிறோம். ஏன்னா இவர் விளக்கும் போது அது புரியுறது, விளக்காத போது ஒன்றும் புரியல. சொல்ற கருத்து புரியுதா இல்லையா உங்களுக்கு? அது வரைக்கும் இவன் பார்த்துன்னு தான் இருக்கான், ஐசிசி பார்த்துட்டே தான் இருக்கான், ஆனால் ஒன்றும் புரியல. ஆனால் அந்த அந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் வந்து விளக்கும் பொழுது அப்போ அவன் சொல்றான், ஆ ஐசி இப்போ புரியுது அப்படிங்கிறான். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்தை வெறுமனே பார்க்கறது மூலமா புரிஞ்சுன்ற முடியாது, கேட்கணும். யார்கிட்ட இருந்து கேட்கணும்? யார் அதை முழுமையாக அறிந்திருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து கேட்கணும் நம்ம.
யார் இந்த விஞ்ஞானபூர்வமான வழிமுறையை தெரிஞ்சு கொண்டிருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்கணும். அப்ப நம்மளால இந்த விஷயங்களை பார்க்க முடியும். அப்ப நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அண்டாந்தரஸ்த பரமானு சயாந்தரஸ்தம். அவர் அண்ட ஒரு பெரிய பிரபஞ்சத்து பிரபஞ்சத்தை பராமரிக்கக்கூடியவராகவும் இருக்கார், பிரபஞ்சத்துக்குள்ளேயும் இருக்கார், பரம அணுக்குள்ளேயும் அவர் இருக்கார் இல்லையா? அனோர் அணியான் மகதோ மகியான் நம்ம கீதையில சொல்றது. அவர் வந்து மிகப்பெரியவரா இருக்கார், மிகவும் மிக சிறியவரா இருக்கார், மிகவும் பலம் வாய்ந்தவரா இருக்கார். அதே சமயத்துல ஒரு காற்றோடைய மிகவும் மெல்லிசாக ஆகக்கூடிய சக்தியும் கொண்டிருக்கார். எல்லா சித்திகளையும் அவர் கொண்டிருக்கார், எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொண்டிருக்கார், எல்லா யோக ஐஸ்வர்யங்களையும் அவர் கொண்டிருக்கார். இதுதான் பகவான். அதனால சும்மா வந்து இந்த இந்த மாதிரி பாகவத்திலேயோ புராணங்களையோ இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற காரணத்தினால அது கட்டுக்கதைன்னு சொல்றது வந்து மகா பெரிய முட்டாள்தனம். அதனாலதான் பிரபுபாதர் வந்து ரொம்ப பலமா அவங்களெல்லாம் கண்டிக்கிறார். இந்த விஞ்ஞானிகள், அப்புறம் இந்த பேரளவில் இருக்கக்கூடிய பண்டிதர்கள், ஸ்ரீல பிரபுபாதர் மிகப்பெரிய அளவில் கண்டிக்கிறார். அதனால ரொம்ப முக்கியமான விஷயம், அதஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நபவேத் கிராஹ்யம் இந்திரியை சேவோன்முகேஹி ஜிக்வாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யத. எப்படி இந்த இந்த தத்துவபூர்வமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறது? இதுதான் ஒரே வழி. கிருஷ்ணன் சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அத அதனால ஸ்ரீ கிருஷ்ண நாம ஆதி, இந்த வழிமுறை என்ன அப்படின்னா கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணருடைய தத்துவங்களை புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணருடைய தாமத்தை புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணருடைய பக்தர்களை பத்தி புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணருடைய செயல்பாடுகளை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு கிருஷ்ணர் கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறையை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் என்ன வழிமுறையை கொடுத்திருக்காரோ அந்த வழிமுறையை பிரகாரம் நம்ம பணிவோடு அதை அணுகி நம்ம கேட்டோம் அப்படின்னா அவருடைய கருணையின் மூலமாக, அவருடைய பக்தர்களுடைய கருணையின் மூலமாக இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா சாத்தியமே இல்லை. தலைகீழ் இணைந்தாலும் முடியாது. கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? பக்தியா மாம விஜானாதி யாவன் யஷ்சாஸ்மி தத்வதः. என்ன புரிஞ்சுக்கணும்னா பக்தியோட நீ என்னை அணுகு, அப்பதான் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறார். அப்ப எப்படி அந்த பக்தியை வளர்த்துக்கிறது? அதற்கு கிருஷ்ணரே வழி வழிமுறையை கொடுக்கிறார் கீதையில. தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷினஹ. ஒரு தத்துவதர்ஷியை போய் அணுகு, தத்துவத்தை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய போய் அணுகு. எப்படி அவர் அணுகணும்? சவாலிட போறியா அவர்கிட்ட போயிட்டு? இல்ல. பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா, மூன்று விஷயங்களை சொல்றாரு. பிரணிபாத்தேன, பிரணிபாத்தேன மிகவும் பணிவோட. முதல்ல இது ரொம்ப முக்கியம் பக்தியில. இந்த நம்ம பாகவதம் கீதாலாம் கேட்க கேட்க நம்ம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மிகவும் நான் சிறியவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கோடான கோடி ஜன்மங்களை நம்ம இன்பத்தை அனுபவிக்கணுன்ற எண்ணம் மிக ஆழமாக அப்படியே உள்ள வேரூண்டி இருக்கு. ரொம்ப கஷ்டம் அந்த வேரூண்டி இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து விடுதலை அடையிறதுன்றது நம்மளால முடியாது, சாத்தியமே இல்லை.
அப்ப எல்லாத்தையுமே நம்மளோட இன்பத்துக்கோசரம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வஸ்துவையும் நம்ம இன்பத்துக்கோசரம் நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய முட்டாள்தனம் இது. ஆனா ஒரு குரு போய் அணுகும்பொழுது குரு என்ன பண்றார்? நம்மளுக்கு வந்து சக்குதான் திலோஜை ஜன்மே ஜன்மே பிரபு செய். அவர் என்ன பண்றார்? அவர் வந்து நம்மளுக்கு கண்களை கொடுக்குறார். அதனாலதான் நம்ம முதல்ல என்ன பண்றோம்? ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா. ஷலாகயா அப்படின்னா ஒரு இது என்னதுன்னா, இப்போ இந்த சொல்றோம் இல்லையா, ஊசி போடுறதுக்கு என்ன சொல்றோம் தமிழ்ல? சிரஞ்சுக்கு தெரியல எனக்கு என்ன பேரு, இந்த சிரஞ்சு சொல்றோம் இல்லையா, அந்த ஊசி போடுறதுக்கு அந்த அது மாதிரி என்ன பண்றார் அவர் வந்து ஞானம் அப்படின்ற அந்த திவ்ய ஞானத்தை வந்து என்ன பண்றார், நம்ம கண்களில் போட்டு விடுறார். ஓம் அஜ்ஞான திமிரந்தச ஞானாஞ்சன ஷலாக்கையா சக்ஷூர் உன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவுக்கு நம்ம நமஸ்காரம் பண்றோம். அவர் வந்து நம்மளுக்கு வழிகாட்டுதல் புரிதலை கொடுக்குறார். இந்த பௌதிக உலகம் உன்னுடைய இடம் கிடையாது, இது உன்னுடைய சொந்த ஊர் கிடையாது, உன்னோட சொந்த ஊர் கருப்பூர் கிடையாது, உன்னுடைய சொந்த ஊர் எங்க? வைகுண்டம், கோலோகம், இதான் உன்னுடைய சொந்த இடம் அப்படின்ற அறிவுரை கொடுக்கிறார். இந்த உடல் இது, நீ இந்த உடல் கிடையாது, உனக்கு நீ வந்து பல பல பிறவிகளாக பல உடல்களை மாத்தின்னு இருக்க அப்படின்ற கருத்தை சொல்றார் பகவான். குரு குரு இந்த இந்த ஞானத்தை கொடுக்குறார். அதனால இப்போ இந்த விஷயங்கள்லாம் கேட்கணும். ஸ்ரோத்தவ்யம் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி குருவை நம்ம அணுகணும் அப்படின்னா, ரொம்ப அவர் வந்து சாஸ்திரத்தை தெளிவாக புரிஞ்சு கொண்டிருக்கார். அப்புறம் பிரம்மத்துல அவர் நிலை பெற்றிருக்கார். சரியா? ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் ரெண்டு விஷயங்கள். அப்போ அவர் எப்படி சமித்பாணிகி அந்த கால அந்த காலங்களில் எப்படி வந்து ஒரு சீடன் வந்து குருவை அணுகினான் அப்படின்னா சமித் சமித் எடுத்துன்னு போவான். போய் காட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவான், விறகெல்லாம் எடுத்துகிட்டு வருவான். ம் கார்த்தால எதுவும் சாப்பிடலாம் முடியாது. எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு நேராக போய் குருவுக்கு முழு எல்லா சேவையும் பண்ணணும். சேவையெல்லாம் பண்ணி யஜ்யம் பண்ணுவார் குரு. அந்த யஜ்யத்துக்கு அவருக்கு உதவணும். அதுக்கு போய் சமித் எடுத்துட்டு வருவான். அதான் சமித் பாணிகி அப்படின்னு உபனிஷத்துகள் சொல்றது. அவர் குரு பக்கத்தில் உட்காந்து குரு சொல்றதை கேட்பான். கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அவர் வந்து சாப்பிட சொன்னா சாப்பிடுவோம். அப்படிதான் அந்த காலத்துல இருந்தது. இருந்தாலும் இந்த கலியுகத்திலையும் நம்மளுக்கு ஸ்ரீல பிரபுபாதருடைய அற்புதமான ஏற்பாடின் காரணத்தினால நம்ம எல்லாரையும் அந்த பணியை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை பிரபுபாதர் கொடுக்குறாரு. என்ன பண்றார், ஒரு நடைமுறையில இப்ப நம்ம இப்போ மேரத்தான் மாசம் நடந்தது இல்லையா, இந்த மேரத்தான் மாசத்துல பார்த்தோம்னா எல்லாரும் எல்லாரும் என்ன பண்ணாங்க, எல்லாரும் வெளியில போனாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் இல்லை? நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், நம்ம எல்லாரும் வீட்டில் நம்ம தான் எஜமானர் இல்லையா? நம்ம என்ன சொல்றோமோ அதான். பிரபுவா இருக்கட்டும் மாதாஜியா இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விதமான எஜமானர்களாக இருக்காங்க. ஆனா வெளில போனோன்னு இன்னொரு வீட்டுக்கு போனோன்னு புஸ்தகத்தை எடுத்துட்டு போறோம், புஸ்தகம் விநியோகம் பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா, நாங்கள் பகவத்கீதை பாகவதம் கொண்டு வெளில போ, ஏ வெளில போ வெளில போ அப்படின்றோம். எடுத்த உடனே பணிவா இருக்கணும். ஏ என்ன என்ன வெளில போன்ற அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை. ஹரே கிருஷ்ணா, மிக்க நன்றி, நாங்கள் தயவுசெய்து கோயிலுக்கு வாங்க, பணிவு. ம் ஸோ குரு கோசம் நம்ம என்ன பண்ணுறோம், போய் யாசிக்கிறோம் போய். ஸோ அந்த பணிவை வளர்த்துக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம், நான் மிகவும் சிறியவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோம். ரொம்ப ரொம்ப சிறியவன். அப்போ ஒரு சமயம் மகாராஜ் ஒரு அழகான உதாரணம் கொடுக்குறாரு. சில சமயம் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வீட்டை விட்டு வெளில வந்து இப்படி வானத்தை பார்க்கலாம். நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு, நட்சத்திரங்கள் நிலவு எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த நட்சத்திரங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே எவ்வளோ பெரிய பிரபஞ்சம். நம்ம சில சமயம் நினச்சிக்கிறோம் நான் தான் நான் தான் மிகவும் உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் நம்ம மிகவும் சிறியவர்கள். எவ்வளோ ஒரு தடவை பிரபுபாதர் வந்து தமால் கிருஷ்ண மகாராஜ் கிட்ட அவர் வந்து பேசிட்டு இருந்தார். பேசிட்டு இருக்கும்போது அப்போ சொல்கிறேன், அப்போ நிறைய ஏதோ பிரச்சார விஷயங்களை பற்றிலாம் பேசிட்டு இருக்கார். பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறார், இந்த பல பிரபஞ்சங்கள் இருக்குது, அப்புறம் பல பிரபஞ்சங்களில் இந்த பல பிரபஞ்சங்கள் இருக்குது, பல பல கிரகங்கள் இருக்குது, அதில் இந்த பூமி ஒரு கிரகம், இந்த பூமியில் ஏழு காண்டங்கள் இருக்குது, இந்த ஏழு காண்டங்களில் நார்த் அமெரிக்கான்றது ஒரு காண்டம், நார்த் அமெரிக்கான்ற ஒரு காண்டத்தில் அமெரிக்காவில் பல மாநிலங்கள் இருக்குது, அந்த பல மாநிலங்களில் இது ஒரு மாநிலம், இந்த ஒரு மாநிலத்தில் இந்த ஒரு அந்த ஒரு நகரத்தை பேரை சொல்கிறாரு, எனக்கு சரி ஞாபகம் இல்லை, லாஸ் ஏஞ்சலஸோ ஏதோ. இந்த லாஸ் ஏஞ்சலஸில் இந்த லாஸ் ஏஞ்சலஸில் ஒரு ஒரு இந்த ஒரு தெரு இருக்குது, இந்த தெருவில் ஒரு ஹரே கிருஷ்ணா இயக்கம் இங் இருக்குது, அந்த ஒரு ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் தமால் கிருஷ்ணா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ மிகவும் சிறியவன் அப்படின்றது பெரிய பிரபஞ்சத்தை காமிச்சு பிரபுபாத் வந்து அப்படியே அந்த இடத்துல பின் பாயிண்ட் பண்றாரு. என்ன கருத்துனா நம்ம நம்ம நினைவில் வச்சுக்கணும், மிகவும் சிறியவன் அப்படின்னு. ஸோ ஒரு குரு கிட்ட சரணடையும் போது முதல்ல அந்த விஷயத்தை சொல்லி தர்றாரு, நம்ம மிகவும் சிறியவன் அப்படின்றத சொல்லி தர்றாரு. ஏன்னா அதை நம்ம புரிஞ்சினாலே வழியே நம்மளுக்கு ஒண்ணுமே மண்டையில ஏறாது, எதுவுமே நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அப்போது நம்ம மிகவும் சிறியவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன, அப்போது அடுத்தது பரிப்பிரஷ்னேன கேள்விகளை கேட்கணும், ரொம்ப பணிவோடு. தினசரி நம்ம படிக்கணும், தினசரி நம்ம கேட்கணும். அப்போ சந்தேகங்கள் வரும், சந்தேகங்களை நம்ம பணிவோடு கேட்டு தீர் தீர்த்துக்கணும். ஸோ அது ரொம்ப மிகவும் முக்கியம். அப்போ குரு கிட்ட கேட்கும்பொழுது குரு அந்த கேள்விகளுக்கு சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறார். அப்போ என்ன ஆகும், நம்ம சோம்பேறியா இல்லாமல் அந்த கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சிடணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, சித்தாந்த போலிய சித்தே நா கொரை அலஷ் ஈஹா ஹோய்தே கிருஷ்ண லாகே சுத்ருட மனஷ். கிருஷ்ண கவிராஜ கோஸ்வாமி சைத்தன்ய சரிதாமிரத சொல்றார், சித்தாந்த போலிய சித்தை, இந்த சித்தாந்தம் என்ன சித்தாந்தம்? பகவான் யார், நான் யார், எனக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எப்படி நான் வந்து பகவான்கிட்ட பக்தியை வளர்த்துக்கிறது, இந்த பிரபஞ்சம் ஏன் படைக்கப்பட்டிருக்கு, எனக்கு என்னுடைய அடுத்த பிறவி என்ன ஆகும், எப்படி நான் பகவானுடைய சேவகனா வந்து ஏற்றம் பெறுறது, இந்த இந்த சித்தாந்தம் தான் சாஸ்திரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சாஸ்திரங்கள்ல மிகவும் பிரதானமாக நம்ம பின்பற்ற சாஸ்திரங்கள் என்ன? ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம், பக்தி ரசாமிரத சிந்து, இந்த மாதிரி பிரபுபாதர் கொடுத்திருக்கக்கூடிய புஸ்தகம். இதை நம்ம பொறுமையா படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பெரிய ஒரு பண்டிதரா இருக்கணும் அவசியம் இல்லை. இந்த எல்லா சாஸ்திரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணரே பரமபுருஷர், நான் அவருடைய நித்தியமான சேவகன், கிருஷ்ணனுடைய திருநாமத்தை உச்சாரணம் பண்றது மேல முழு நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். ஒரு தடவை பிரபுபாத ஒரு இடத்துல பிரபுபாத சொல்றார், இந்த கிருஷ்ண பக்தி பயிற்சியை எதற்கோசரம் இருக்கு அப்படின்னா பகவான் திருநாம உச்சாரணத்தின் மேல முழு நம்பிக்கையை வளர்த்துக்கோச வளர்த்துக்கிறதுக்கோசரம் இருக்கு அப்படிங்கிறார் பிரபுபாதர். அப்போ அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்கோசரம் நம்ம சாஸ்திரங்களை படிக்கிறோம், கேட்கிறோம், பகவானுடைய உன்னதமான அவருடைய திவ்யமான சக்திகளை பத்தி கேட்கிறோம். அதனால அதே தடவை பிரபுபாத சொல்லுவார், சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, காட் is great அப்படின்வாங்க. ஆ காட் is great, ஆனால் how is great, எப்படி அவர் கடவுள் உயர்ந்தவர்னு சொல்றோம், ஆனால் எப்படி அவர் உயர்ந்தவர்? அதற்கு நம்ம கீதையை படிக்கணும், அதற்கு நம்ம பாகவதம் படிக்கணும், அதற்கு நம்ம பிரபுபாதர்கிட்ட கேட்கணும். அப்போ பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா, இது ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு எப்போ நம்மளுடைய பக்தியில முன்னேற்றம்ன்றது தொடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா சேவையில ஈடுபடணும். சேவைனா ரெண்டு விதமான சேவை. ஒன்று வந்து ஸ்ரவணம், இது மாதிரி கேட்கறது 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 ரெண்டு விஷயம். ஸ்ரவணம்னு சொல்லும்போது ஸ்ரவணத்தோட கேட்கறதோட படிக்கிறதும் படிக்கிறதும் ஸ்ரவணம் தான். ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ஸ்ரவணம் செஞ்ச பிறகு நம்ம என்ன பண்றோம்? ஸ்ரவணம் பண்றோம். ஸ்ரவணத்தோட அடுத்த செயல் என்ன? ஆ கீர்த்தனம். சரி, நடைமுறையில் அது கொண்டு வரும், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ கீர்த்தனம் நம்ம அதை என்ன பண்றோம், அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அப்புறம் அதனுடைய விளைவா என்ன ஏற்படும்? ஸ்மரணம். கிருஷ்ணரை நம்ம நினைவுல கொண்டு வர முடியும், நினைவு ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போ நான் கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்னா, நான் மற்றவங்களுக்கு இதை பத்தி பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்? ஆ நான் பயிற்சி பண்ணணும். அதை நான் பயிற்சி பண்ணணும். நான் பயிற்சி பண்ணாம நான் எல்லாரையும் சொல்றேன், யாரும் சிகரெட் பிடிக்கக்கூடாது, தவறான காரியம் பண்ண, நான் போய் சிகரெட் பிடிச்சேன்னா சொல்றது புரியுறதா? அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம் அது. ஸோ அப்போ நான் பயிற்சி பண்ணணும். அப்போ முக்கியமா நம்ம வந்து மற்றவங்களை சேவையில் ஈடுபடுத்துறதுக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணணும். அப்போ நான் சேவை பண்ணணும். இப்போ இன்னைக்கு நம்ம எல்லாரும் பல சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ மாதாஜிஸ்லாம் வந்து மாலை கொடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க, சில பேர் சமைக்கிறாங்க, சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல சேவை பண்றாங்க, சில பேர் புஸ்தகம் விநியோகம் பண்றாங்க, சில பேர் பெருமாளுக்கோசரம் நன்கொடை கொண்டு வராங்க, அப்புறம் சில பேர் பூஜை பண்றாங்க, சில பேர் கிருஷ்ணர் கீர்த்தனம் பண்றாங்க. இது எல்லாமே கிருஷ்ணருக்கு பண்ற சேவை. இந்த சேவையில் ஈடுபடணும். அதான் அந்த ஸ்லோகம் சொல்றது, சேவோன் முகேஹி ஜிக்வாதவ் ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதஹ. அந்த சேவை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது வந்து சுயநலமற்ற சேவை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம இடைவிடாம பண்ணக்கூடிய சேவை. அப்படிப்பட்ட சேவையில் ஈடுபட்டோம் அப்படின்னா நம்ம பகவானை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பகவான் நம்மளை பார்ப்பார். அதான சில பக்திதான டாக்கூர் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவார், நீ கடவுளை பார்க்க முயற்சி பண்ணாத, நீ பண்ணக்கூடிய சேவையின் மூலமா கடவுள் உன்னை பார்ப்பார் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் நீங்க ரகசியம். ஸோ அதனால இந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதர் உம் ஸோ அதனால இப்போ இந்த மாதிரியான நம்ம பயிற்சியில் ஈடுபட்டோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? ஸோ நான் சொன்ன மாதிரி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்ன சேவையா, இந்த மாதிரி நம்ம ஈடுபட்டோம்னா என்ன நடக்கும்? இதுல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தொடர்பு இருக்கு, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க யோசிச்சு பாருங்க. இதை ரொம்ப அற்புதமான இந்த ஸ்லோகம் நான்கு நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்துக்கு அடுத்த ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த மாதிரி நம்ம குரு கிட்டேருந்து கேட்டோம், குருவனுடைய சேவையில ஈடுபட்டோம், பணிவா கேட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்றது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாரு. யக்ஞாத்வா ந புனர்மோகம் ஏவம் யாஸ்யசி பாண்டவ ஏன பூதான்யசேஷானி திரஷ்யஸ்யாத்மன்யதோ மயி. கிருஷ்ணர் சொல்றார், இந்த மாதிரி ஒரு தத்துவதர்ஷிகிட்டேருந்து கேட்டேன்னா எப்படி கேட்கறது? பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்ன சேவையா, இந்த மூன்று விஷயங்கள் ஈடுபட்டேன்னா என்ன ஆகும்? இவ்வாறு தன்னுணர்வு அடைந்த ஆத்மாவிடமிருந்து உண்மை ஞானத்தை பெற்ற பின் நீ மீண்டும் மயக்கத்தில் விழமாட்டாய், திருப்பி மாயைக்கு உட்பட மாட்ட. ஏனெனில் இந்த ஞானத்தின் மூலம் எல்லா உயிரினங்களையும் பரமனின் பாகமாக, வேறு விதமாக கூறினால் என்னுடையதாக நீ காண்பாய். எல்லா இடத்துலையும் யோமாம் பஷ்யதி சர்வத்திர சர்வம் ச மயி பஷ்யதி, அப்படிப்பட்ட ஒரு திவ்யமான பார்வை நம்மளை வளர்த்துக்க முடியும். அதான் இங்க ரகசியம். அதுதான் இங்க கிருஷ்ணர் சொல்றார். இந்த ஸ்லோகத்துல இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாற்பத்தி ஓராவது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றார், இந்த கிருஷ்ணருடைய வைபவத்தின் சிறு தோற்றமே என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஸோ நம்ம உலகத்துல பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எப்படி நம்ம பார்க்கிறோம், நம்மளோட இன்பத்துக்கோசரம் பார்க்காம இது எல்லாமே கிருஷ்ணனுடைய பிரதிபலிப்பு, எல்லாமே கிருஷ்ணனுடைய தேஜஸுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஷ்மி சசி சூரிய யோகோ இல்லையா? சப்போஸ் நம்ம வந்து தண்ணியை பார்க்குறோம், தண்ணி குடிக்கிறோம், தண்ணியோட தண்ணியை சுவைக்கிறோம், இது இந்த சுவை வந்து கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த ஒரு பார்வையை வளர்த்துக்கிறதுன்றது பக்தி பயிற்சியின் மூலமாக அதை வளர்த்துக்க முடியும். அதுதான் அந்த பயிற்சி தான் நம்ம உயர்ந்த பக்தர்கள் அந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுடைய அவங்களுடைய நம்ம சத்சங்கம் கொள்ளும்பொழுது அது சாத்தியம். ஸோ இதோட உபன்யாசத்தோட நிறுத்திக்கிறேன். ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், விமர்சனம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். பகவத்கீதை உண்மை உருவில் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.